கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் இருபத்தி எட்டு எட்டு. கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமுமானவர். கர்த்தர் என் பெலனும் கேடகமுமானவர் என்று தாவீது சொல்கிறார். தாவீதின் இருதயம் கர்த்தரை நம்பியிருந்தது, அவருக்குள் களிகூர்ந்தது. தாவீதை கர்த்தர் எல்லா துன்பத்திலிருந்து விடுவித்தார். ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போகும்போது நம் பெலன் குறுகி போய்விடும். நாம் சத்துருவின் ஆயுதங்களை ஜெயிக்க கர்த்தருடைய பெலன் நமக்கு வேண்டும். நாம் குறைவிலே இருக்கலாம், தோல்வியிலே இருக்கலாம், ஏதோ ஒரு ஆபத்திலே சிக்கி கொண்டிருக்கலாம். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே அவரை நோக்கி செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது என்று யாக்கோபு ஐந்து பதினாறில் வாசிக்கிறோம். நாம் பலவிதமான சோதனைகளால் சோர்ந்து போயிருக்கும்போது கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் அவருடைய பாதத்தில் காத்திருக்கும்போது புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவோம். நெகேமியா எட்டு பத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதுவே நமக்கு பலனாக இருக்கிறது. நாம் துக்க முகத்தோடு இல்லாமல் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவார். நம்முடைய பலனாகிய கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூற வேண்டும். ஏசாயா பதினொன்று இரண்டில் வாசிக்கிறோம், பலனை அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் என்று இயேசுவை குறித்து வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவி நம்மிடத்தில் வரும்போது நாம் பலன் அடைகிறோம். பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிறோம். அதற்காகவே கர்த்தர் நம்மை அபிஷேகித்தார். நியாயாதிபதிகள் பதினான்கு ஆறில் வாசிக்கிறோம், சிம்சோனுக்கு எதிராக கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று வந்தது. கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றுமில்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். ஆம் பிரியமானவர்களே, பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அவனுடைய தந்திரங்களை ஜெயிக்க அவர் நம்மை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் பலத்தினாலும் அபிஷேகம் பண்ணியுள்ளார். அவரே நமக்கு பலன், அரணான அடைக்கலமானவர். நாம் எந்த பிரச்சனைகளை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியமில்லை, பயப்பட வேண்டியதில்லை. கர்த்தர் நமக்கு பலனாகவும் அரணாகவும் இருந்து நம்மை பாதுகாப்பார். சங்கீதம் இருபத்தி எட்டு எட்டில் வாசிக்கிறோம், கர்த்தர் அவர்களுடைய பலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.